அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாதம் ஆன ரஜபு மாதம் இது. நம்மளுடைய துவாக்களுக்கு இஜாபத்து கிடைக்கக்கூடிய மாதம் இது. இந்த ரஜபில் இருந்து இந்த ஒரு துவாவை ஓதி தொடங்குங்க. நம்மளுடைய கடன்கள் தீர்வதற்கும் நம்மளுடைய பணத்தேவை பூர்த்தி ஆகிறதுக்கும் இந்த துவாவை ஓதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குவதற்கு முன்னாடி இந்த துவாவை ஓதுனதா ஹதீஸ்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய கடன்கள் எல்லாம் வேகத்தில் வீட்டுவதற்கும் தரித்திரம் ஏற்படாமல் இருக்கிறதுக்குமாக ஓதக்கூடிய துவா இது. நம்ம கேட்கக்கூடிய துவா ஒரு வரி தான். அதுக்கு முன்னாடி நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை புகழ்ந்து அதற்கு பிறகு நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட கேட்குறோம். அதாவது நம்மளுடைய கடன்கள் வீட்டுவதற்கும் தரித்திரத்தை நீக்குவதற்கும் அல்லாஹ்கிட்ட நம்ம துவா கேட்குறோம். இந்த துவாவை எந்த நேரத்துலையும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்ம ஓதலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இதை ஓதிட்டு படுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி வ ரப்பல் அர்லி வ ரப்பல் அர்ஷில் அலீம். ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஹின் ஃபாலிகல் ஹப்ப வன்னவா வ முனஸ்ஸில தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான். அஊது பிக்க மின் ஷர்ரி குல்லி ஷைஹின் அன்த ஆஹிதுன் பினாசியத்திஹி. அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கபிலக ஷைஹ் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஹ் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஹ் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஹ். இக்லி அன்னத்தைன வஅனினா மினல் ஃபக்ரி. இதில் நம்ம கேட்கக்கூடிய துவா இக்லி அன்னத்தைன வஅனினா மினல் ஃபக்ரி, கடனை தீர்க்கணும்னும் வறுமையை நீக்கணும்ன்ற துவாவை தான் இங்கே நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து பாடி அதன் பிறகு நம்ம இந்த துவாவை கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் ரஜபில் இருந்து இந்த துவாவை ஓதி தொடங்குங்க. நமக்கு எத்தனை கடன்கள் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை வீட்டுவதற்கான வழிகளை திறப்பான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக் நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரிஹில் அஸீம்.